வணக்கம். கேரளா MRK குரு ஜோதிஷாலயத்தின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, சிம்ம ராசி சிம்ம லக்னம், அதை பற்றி நாம் இப்போ பேச போகிறோம். பொதுவான குணமும் பரிகாரம் சொல்ல போகிறேன். நமக்கு சிம்ம ராசியுடைய பொதுவான குணம் என்னன்னா அனுபவம், அனுபவிப்பு. முன் வாழ்க்கை அனுபவமாக இருக்கும், பின் வாழ்க்கை அனுபவிக்கிறதா இருக்கும். இதுதான் சிம்ம ராசியுடைய ஒரு பொதுவான குணம். அப்போ இந்த அனுபவம் அனுபவிப்பு சொன்னால் என்ன? அனுபவம்னா முன்னாடி வாழ்க்கையில நம்ம எல்லாம் தேடி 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 எதையாவது சாதிக்கணும்னு சொல்லி அதை தெரிஞ்சு வைக்கிறதுக்கு நம்ம இழப்பு அதிகமாக இருக்கும், அனுபவம் அதிலிருந்து நிறைய கிடைச்சிருக்கும். அந்த இழப்பும் அனுபவம் தான் நமக்கு பின் வாழ்க்கையில கை கொடுக்கறதா இருக்கும் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு. அந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்களுக்கு இரண்டாம் வீடு தன வீடு, புதனுடைய வீடு. அந்த புதன் நமக்கு வந்து பலமா இருக்கணும். புதன் பலமா இருந்தாருன்னா தான் தனம் சம்பந்தப்பட்டது. நம்ம மேக்சிமம் இந்த சிம்மராசி சிம்ம லக்னக்கார் புத்தியை வச்சு சம்பாதிக்கிறவங்களா தான் இருப்பாங்க. புத்தியை வச்சு சம்பாதிப்பாங்க. இந்த புத்திங்கிறது எந்தெந்த விதத்துல எடுத்துக்கலாம்? நம்ம அரசாங்கத்தில் எடுத்துக்கலாம், தொழிலில் எடுத்துக்கலாம், வாக்குல எடுத்துக்கலாம், இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் எடுத்துக்கலாம். பொதுவாக இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க எல்லாம் சிம்மராசியில் இருக்கிறவங்க இருப்பாங்க. மெடிக்கல் ஷாப் அமைப்பு உள்ளவங்க சிம்மராசியில் இருக்கிறவங்க, சிம்மராசி சிம்ம லக்னத்தில் இருக்கிறவங்க இருப்பாங்க. சொந்த தொழில் பண்றதுல முக்கால்வாசி பேர் இருப்பாங்க. விவசாயம் பண்றதுலேயும் இருப்பாங்க. அதே இந்த விவசாயம் பண்றதுல சூரியன் சந்திரன் பார்வை ஏழாம் பார்வையே கரெக்டாக இருந்துருச்சு அப்படின்னா விவசாயத்துல அவங்க 100% சக்சஸ் பண்ணுவாங்க சிம்மராசி சிம்ம லக்னக்காரங்க. அந்த சந்திரனுடைய பார்வை கரெக்டாக சூரியனுக்கு இல்லாமலோ, சூரியனுடைய பார்வை கரெக்டாக சந்திரனுக்கு இல்லாமல் இருந்தாலோ, சுக்கிர கடாட்சம் கம்மியாக இருந்ததுன்னா தான் எவ்வளவுதான் அவங்க அறிவு இருந்தாலும் விவசாயத்துல ஜெயிக்க முடியாது. அப்போ இந்த அமைப்பு நமக்கு முயற்சி ஸ்தானங்கிறது அவங்களுக்கு வந்து எப்பவுமே சுக்கிரனுடைய வீடா இருக்கிறதுனால அந்த சுக்கிரன் நமக்கு நல்ல ஒரு தொடர்ச்சியா ஏதாவது ஒரு முயற்சியை பண்ணி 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 கம்யூனிகேஷன் ஏற்படுத்தணும், தொடர்பை ஏற்படுத்தணும்னு சொல்லி ஏதாவது ஒரு விதத்துல புதுசா புதிய கண்டுபிடிக்கணுங்கிற ஒரு நினப்பை கொடுத்துக்கிட்டே இருப்பார். நம்ம எதையாவது தேடி கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கணும். அதுதான் சிம்மராசிக்குள்ள பலன். ஏன்னா எப்பவுமே ஒரு அதிகார தோணல் இருக்கும். நம்ம அதிகாரமாகவே இருக்கணும்னு நினைப்போம். அதாவது ஆணவம் இருக்காது, அதிகாரம் இருக்கணும்னு இருக்கும். அந்த ஆணவங்கிறது என்னன்னு நமக்கு கேட்டுக்கிட்டா சிம்மராசிக்கு தெரியாததை தெரிஞ்சுக்கணுங்கிறத நினைக்கிறதுல தான் அவங்களுடைய செயல்பாடு. நான் தெரிஞ்சுக்குவேன், நான் கண்டுபிடிச்சிருவேன், எனக்கு சொல்ல முடியும், செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சிம்மராசிக்கு உண்டான குணம் இதுதான் சுகாதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாய் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்துட்டாலே சிம்மராசிக்கு, செவ்வாய் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலே சிம்மராசிக்கு அந்த சுகம், சொத்து சேர்க்கறது இதெல்லாம் வந்துடும். அப்போது இந்த நமக்கு பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது மேக்சிமம் சிம்மராசிக்காரருக்கு வந்துட்டு நமக்கு பூர்வ புண்ணியம் நிலைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அநேகமாக அவங்க பூர்வீகத்தை விட்டு மாறி வந்துடுவாங்க. இல்லைன்னா சொந்த இடத்த விற்றுட்டு வேறு ஏதாவது இடம் வாங்கி வீடு கட்டுறது. 100% அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கிட்டாலும் 90% சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அதாவது சொந்த நம்ம பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு குறைவு. பூர்வீக சொத்துன்னு இல்லை, சொந்த ஊரில் இருக்கிற வாய்ப்பு அவங்களுக்கெல்லாம் கம்மியாயிரும். எங்கேயாவது போய் போய் சம்பாதிச்சுட்டு வரணும், இல்லை எங்கேயாவது அங்கேயே போய் இருந்து சம்பாதிச்சுட்டு வருவாங்க. அந்த அமைப்பு. சொந்த பந்தங்களெல்லாம் கொஞ்சம் விட்டு நிற்கக்கூடிய அமைப்பும், பின்ன நம்மளை தேடி வரக்கூடிய அமைப்பும், இந்த ரெண்டுமே இருக்கும் சிம்மராசிக்கு, சிம்ம லக்னத்துக்கு. இந்த அமைப்புல நமக்கு நல்லது. மனைவியுடைய வழின்னு எடுத்துக்கிட்டா, திருமண வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டா, சிம்ம ராசிக்கு சிம்ம லக்னத்துக்கெல்லாம் திருமண வாழ்க்கை மேக்சிமம் இந்த 30 வயசுக்கு அப்புறம் இருக்கிற திருமண வாழ்க்கை தான் வந்து அவங்களுக்கு தெரியுது. அந்த திருமண வாழ்க்கை அமைப்பு தான் அவங்களுக்கு வந்து அவங்க ஜாதக பிரகாரம் வரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கு. திருமணம் வந்து நல்லா நம்ம தேடி போகணும், நம்ம ரொம்ப தேடணும், தேடி தான் எடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு சிம்மராசிக்கு சிம்ம லக்னத்துக்கு. குழந்தைகளுடைய அமைப்பெல்லாம் வந்து பார்த்தா அவங்களுக்கு எப்பவுமே அவங்களுடைய பேரை காப்பாற்றக்கூடிய அமைப்புலேயே வரும். 90% குழந்தைகளுடைய அமைப்பு அவங்களுடைய பேரை காப்பாற்றக்கூடிய யோகம். திடீர் யோகம் உள்ள ஆட்காரங்க சிம்மராசி சிம்ம லக்னத்துக்காரங்க, திடீர்னு யோகம் உள்ள ஆட்காரங்க. அந்த திடீர் யோகம் அவங்களுக்கு கிடைக்கும். வாக்குத்தன்மையும் தெய்வ பலனும் அவங்களுக்கு தெய்வ பலமும் வாக்குத்தன்மையும் உள்ள ஆளாகவும் இருப்பாங்க. குடும்பத்தில் வந்து எப்பவுமே ஒரு கோயில் காரியம் இதெல்லாம் வந்து எடுத்து நடத்துகிறவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையாக இருக்கிற சிம்மராசி சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு பொதுவான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நமக்கு முருகன் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு, பொதுவான வழிபாடு. முருகன் வழிபாடும் காளியம்மன் வழிபாடும் நாம் பொதுவாக எடுத்துக்கலாம். எங்கே போனாலும் நம்ம குலதெய்வத்துடைய வழிபாட்டை முன்னிறுத்தி இந்த காளியம்மன் வழிபாடும் சிவன் வழிபாடும் நம்ம கையில் எடுத்தோம்னா நமக்கு நல்லா இருக்கும். அந்த இப்போ நமக்கு தனாதிபதியாக நமக்கு சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கு புதன் வர்றதுனால அந்த புதன் தான் வெற்றிக்கு உண்டானவர், தனத்தை கொடுத்து வெற்றி கொடுக்கக்கூடியவர்னு கூட சொல்லலாம். ஏன்னா கர்மாதிபதி, அதாவது யோகாதிபதியும் புதன் தான், கர்மாதிபதி சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் தான் வந்து நமக்கு இங்கே முயற்சிக்கு உண்டான அதிபதியாக வர்றார். அப்போ பணத்தினால ஏதாவது ஒரு அமைப்பை அவங்க இழப்பை சந்திச்சு தான் அதுக்கப்புறம் சம்பாதிப்பாங்க. பணத்தினால் இழப்பை சந்தித்து சம்பாதிக்கிறது. அதே மாதிரி ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கை காப்பாற்றணும்னு இருப்பாங்க. வாக்கை காப்பாற்றக்கூடிய சக்தி சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கு இருக்கு. அப்போ இந்த சக்தியும் இந்த அமைப்பும் மீண்டும் அவங்களுக்கு நல்ல விதத்தில் கொண்டு வர்றதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய சக்தி காளியம்மன் வழிபாடு. காளியம்மன் வழிபாடு வந்து நல்ல ஒரு சக்தியை தரும், நல்ல செயலை தரும், அவங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். முருகன் வழிபாடும் காளி வழிபாடும் உங்களுக்கு நல்லதை தரும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.